ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் நான்கு. அத்தியாயத்தின் தலைப்பு உன்னத அறிவு, பதம் இரண்டு. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ சி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபக ஆச்சாரியார். மொழிபெயர்ப்பு: உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர்பு மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறந்து மறைந்து விட்டதைப் போல தோன்றுகிறது. பொருளுரை: பகவத் கீதை குறிப்பாக புனிதமான மன்னர்களுக்காக என்பது இங்கு தெளிவாக கூறப்படுகிறது. ஏனெனில் மக்களை ஆட்சி செய்வதற்கு கீதையின் நோக்கத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்துவது அவசியம். எவருக்கும் உபயோகமற்ற வகையில் பகவத்கீதையின் மதிப்பை குறைத்து தனது மனக்கற்பனைக்கு ஏற்ப பலவித உர விளக்க உரைகளை உற்பத்தி செய்யும் அசுரர்களுக்கானது அல்ல பகவத்கீதை என்பது நிச்சயமே. கொஞ்சமும் சிந்தனையற்ற கருத்துரையாளர்களின் உள்நோக்கத்தினால் உண்மை நோக்கம் சிதைவுற்ற காரணத்தால் சீடத் தொடரை மீண்டும் நிலைநிறுத்த வேண்டிய அவசியம் உடனடியாக எழுந்தது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சீட தொடர் சிதையுற்றதை கண்டறிந்த பகவான் கிருஷ்ணர் கீதையின் நோக்கம் மறந் மறைந்துவிட்டதைப் போல தோன்றுகிறது என்று அறிவித்தார். அதுபோலவே தற்காலத்திலும் கீதைக்கு பல்வேறு விளக்கு விளக்க உரைகள் முக்கியமாக ஆங்கிலத்தில் இருப்பினும் மேலும் பெரும்பாலும் அவற்றில் எதுவுமே அங்கீகரிக்கப்பட்ட சீடத் தொடரை சார்ந்தவை அல்ல. பற்பல ஏட்டு அறிஞர்கள் எண்ணற்ற விளக்க உரைகளை வழங்கியுள்ளனர். ஆனால் அவை ஸ்ரீ கிருஷ்ணரின் வார்த்தைகளை கொண்டு செய்யப்படும் நல்ல வியாபாரமாக இருப்பினும் பெரும்பாலும் கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக ஏற்பதில்லை. இந்த உணர்வு அசுரத்தனமானதாகும். ஏனெனில் அசுரர்களே கடவுளின் சொத்தை அனுபவிக்கும் அதே நேரத்தில் அவரை நம்பாதவர்களாகவும் இருக்கின்றனர். சீட பரம்பரையின் மூலம் பெறப்பட்டதை உள்ளது உள்ளபடி வழங்கக்கூடிய கீதையின் ஆங்கில பதிப்பிற்கு மிகுந்த அவசியம் இருப்பதால் இந்த பெரும் தேவையை பூர்த்தி செய்ய இங்கு முயற்சி செய்யப்பட்டுள்ளது. பகவத்கீதை உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மனித குலத்திற்கு அது மாபெரும் வரப்பிரசாதமாகும். ஆனால் அதனை தத்துவ கற்பனை காவியமாக ஏற்பது வெறும் கால விரயமே. பதம் மூன்று. மொழிபெயர்ப்பு. பரமுன பரமனுடன் உறவு கொள்வதை பற்றிய அதே பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனும் ஆதலால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். பொருளுரை. பக்தன், அசுரன் என இருவகையான மனிதர்கள் உள்ளனர். தனது பக்தன் என்ற காரணத்தால் இம்மாபெரும் விஞ்ஞானத்தை பெறுவதற்கு அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார் பகவான். ஆனால் இந்த மாபெரும் விஞ்ஞான ரகசியத்தை அசுரர்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஞானத்தின் சிறந்த புத்தகமான இந்த பகவத்கீதையை பலர் வெளியிட்டு உள்ளனர். அவற்றில் சில பக்தர்களால் உரை எழுதப்பட்டவை, மற்றவை அசுரர்களால் உரை எழுதப்பட்டவை. பக்தர்களால் எழுதப்பட்ட உரைகள் உண்மையானவை, அசுரர்களால் எழுதப்பட்டவையோ சற்றும் உபயோகமற்றவை. அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொள்கிறான். அர்ஜுனனின் அடிச்சுவட்டை பின்பற்றி எழுதப்படும் எந்த உரையும் இப்பெரும் விஞ்ஞான நூலுக்கு செய்யப்படும் உண்மையான பக்தி தொண்டாகும். ஆனால் அசுரர்களோ பகவான் கிருஷ்ணரை உள்ளபடி ஏற்பதில்லை. மாறாக அவர்கள் கிருஷ்ணரை பற்றி கற்பனைகளை புனைந்து கீதையை படிக்கும் பொதுமக்களை கிருஷ்ணரது உபதேசங்களிலிருந்து வழி தவறி அழைத்துச் செல்லு அழைத்துச் செல்கின்றனர். அத்தகைய தவறான பாதைகளை பற்றிய எச்சரிக்கை இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே அர்ஜுனனிடமிருந்து வரும் சீடத் தொடரை பின்பற்ற முயல வேண்டும். இவ்வாறு ஸ்ரீமத் பகவத்கீதை என்னும் இந்த மாபெரும் விஞ்ஞானத்தால் பலனடையலாம் பயனடையலாம். பதம் நான்கு. மொழிபெயர்ப்பு. அர்ஜுனன் வினவினான், சூரிய தேவனான விவஸ்வான் பிறப்பால் தங்களை விட பெரியவர். தாங்கள் அவருக்கு இவ்விஞ்ஞானத்தை ஆரம்பத்திலேயே உபதேசித்தார்கள் என்பதை எவ்வாறு நான் புரிந்து கொள்வது? பொருளுரை. பகவானின் பக்தனாகிய அர்ஜுனன் கிருஷ்ணரது மொழிகளை நம்ப முடியாமல் இருப்பது சாத்தியமா?
உண்மை என்னவெனில், அர்ஜுனன் தனக்காக இந்த கேள்வியை எழுப்பவில்லை. பரமபுருஷ பகவானின் மீது நம்பிக்கை இல்லாதவர் இல்லாதவர்களுக்காகவும் கிருஷ்ணர் பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற கருத்தை விரும்பாத அசுரர்களுக்காகவும் இக்கேள்வியை எழுப்புகிறான். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை பற்றி அறியாதது போல வினவிய அர்ஜுனன், கிருஷ்ணரையே பரமபுருஷ பகவான், அவரே அனைத்திற்கும் மூலம், அவரே உன்னதத்தின் இறுதி நிலை என்பதை பக்குவமாக அறிந்திருந்தான் என்பது பத்தாம் அத்தியாயத்தில் தெளிவாக விளங்கும். அதே சமயத்தில் இப்பூ உலகில் தேவகியின் மைந்தனாக கிருஷ்ணர் தோன்றியதும் உண்மையே. அவ்வாறு தோன்றிய போதும் அவர் எவ்வாறு அதே நித்திய மூல புருஷராகவும் பரமபுருஷ பகவானாகவுமே திகழ்ந்தார் என்பதை சாதாரண மனிதனால் புரிந்து கொள்ள முடியாது. எனவே இவ்விஷயத்தை அதிகாரப்பூர்வமாக பகவானே கூறிவிடட்டும் என்பதற்காக அவரிடமே வினவினான் அர்ஜுனன். இப்போது மட்டுமல்ல, நினைவு கெட்டாத காலம் தொட்டு கிருஷ்ணரே பரம அதிகாரி என்பது அகிலம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம். அசுரர்கள் மட்டுமே அவரை நிராகரிப்பர். இருப்பினும் கிருஷ்ணரே அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அதிகாரி என்பதால் அர்ஜுனன் இக்கேள்வியை அவரிடமே முன்வைக்கிறான். இதன் மூலம் கிருஷ்ணரே தன்னை பற்றி விளக்குவார். இல்லையே எப்போதும் கிருஷ்ணரை இழிவுபடுத்த முயற்சி செய்யும் அசுரர்களுக்கும் அசுர நண்பர்களுக்கும் தகுந்தாற் போல சில அசுரர்கள் கிருஷ்ணரை பற்றி தவறான தகவல் தகவல்களை கொடுத்து விடுவர். ஒவ்வொருவரும் தத்தம் சுய நன்மையை கருதியாவது கிருஷ்ணரை கிருஷ்ண விஞ்ஞானத்தை அறிந்து கொள்வது இன்றியமையாததாகும். எனவே கிருஷ்ணரே அவரை பற்றி கூறுவது அனைத்து உலகங்களுக்கும் நன்மை பயப்பதாகும். கிருஷ்ணர் தன்னை பற்றி கூறக்கூடிய விளக்கங்கள் அசுரர்களுக்கு வினோதமாக தெரியலாம். ஆனால் ஏனெனில் அவர்கள் கிருஷ்ணரை தங்களது கண்ணோட்டத்திலேயே எப்போதும் எடை போடுகின்றனர். ஆனால் பக்தர்களோ கிருஷ்ணர் தன்னை பற்றி கூறும் விஷயங்களை இதயபூ இதயபூர்வமாக வரவேற்கின்றனர். அவரை பற்றி மென்மேலும் அறிவதில் எப்போதும் அளவில்லா ஆர்வம் கொண்டிருப்பதால் அவர்கள் கிருஷ்ணரின் இத்தகு அதிகாரப்பூர்வமான சொற்களை வழிபடுகின்றனர். கிருஷ்ணரை சாதாரண மனிதனாக எண்ணும் நாத்திகர்கள் கிருஷ்ணர் மனித சக்திக்கு அப்பாற்பட்டவர், ஆனந்தமும் அறிவும் நிறைந்த நித்திய ரூபமுடையவர்.
திவ்யமானவர், ஜட இயற்கை குணங்களின் ஆதிக்கத்திற்கு அப்பாற்பட்டவர், காலம் இடம் ஆகியவற்றின் பாதிப்புகளை கடந்தவர் முதலியவற்றை கீதையின் மூலம் அறிந்து கொள்ளலாம். அர்ஜுனனை போன்ற கிருஷ்ண பக்தர் கிருஷ்ணரின் திவ்யமான நிலையை பற்றிய குழப்பங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் என்பதில் ஐயமில்லை. கிருஷ்ணரை ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்ட சாதாரண மனிதனாக கருதும் நாத்திகர்களின் மனப்பான்மையை முறியடி முறியடிப்பதற்காக செய்யப்பட்ட முயற்சியே பக்தனான அர்ஜுனனால் பகவானின் முன்பு எழுப்பப்பட்ட இக்கேள்வியாகும். பதம் ஐந்து. மொழிபெயர்ப்பு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிர்க்கச் செய்பவனே, அஃது உன்னால் முடியாது. பொருளுரை. பிரம்ம சம்ஹிதையில் ஐந்து முப்பத்தி மூன்றில் பகவானுடைய பற்பல அவதாரங்களை பற்றிய தகவலை தகவலை நாம் காணலாம். அங்கு பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. எண்ணில் அடங்காத ரூபங்களில் விரிவடைந்த உள்ள விரிவடைந்துள்ள போதிலும் அதே மூல நபராக பழமையானவராக பொங்கும் இளமையுடன் விளங்கும் பரமபுருஷ பகவானான கோவிந்தனை அல்லது கிருஷ்ணரை நான் வணங்குகிறேன். வேத பண்டிதர்களின் தத் சிறந்தவர்களாலும் புரிந்து கொள்ள முடியாத அவரது அறிவும் ஆனந்தமும் நிறைந்த நித்திய ரூபங்கள் களங்கமற்ற தூய பக்தர்களால் எப்பொழுதும் சுலபமாக அடையப்படுகின்றன. பிரம்ம சம்ஹிதையில் ஐந்து முப்பத்தொன்பதில் மேலும் கூறப்பட்டுள்ளது. ராமர், நரசிம்மர் முதலிய எண்ணற்ற அவதாரங்களாகவும் பல உப அவதாரங்களாகவும் எப்போதும் நிலை நிலை பெற்றுள்ள போதிலும் ஸ்வயமாகவும் அவதரிக்கும் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை, பரமபுருஷ பகவானான கோவிந்தனை நான் வழிபடுகிறேன். தனக்கு இணையானவர் எவரும் இல்லாத போதிலும் இறைவன் எண்ணற்ற ரூபங்களில் தோற்றமளிப்பதாக வேதங்களிலும் கூறப்பட்டுள்ளது. நிறத்தை பலவாறாக மாற்றிக்கொண்டாலும் தன்மை மாறாத வைடூரிய கல்லை போன்றவர் கடவுள். இந்த எண்ணற்ற ரூபங்கள் களங்கமற்ற தூய பக்தர்களால் புரிந்து கொள்ள முடியும், வேதங்களை படிப்பதனால் அல்ல. அர்ஜுனனை போன்ற பக்தர்கள் கடவுளின் நித்தியமான தோழர்கள். பகவான் எப்போதெல்லாம் அவதரிக்கின்றாரோ அப்போதெல்லாம் அவரது பக்த நண்பர்களும் அவருக்கு பல்வேறு விதங்களில் தொண்டாற்றுவதற்காக அவருடன் தோன்றுகின்றனர். அர்ஜுனனும் அத்தகு பக்தர்களில் ஒருவன். பல கோடி வருடங்களுக்கு முன்பு பகவத்கீதையை சூரிய தேவனான விஸ்வ விவாஸ்வனுக்கு பகவான் கிருஷ்ணர் உபதேசித்த போது அர்ஜுனனும் வேறு வடிவில் அவருடனே இருந்துள்ளான் என்பது இப்பதத்திலிருந்து தெரிகின்றது. ஆனால் பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும் உள்ள வேறுபாடு என்னவெனில், பகவானால் அந்நிகழ்ச்சியை நினைவு கூற முடிந்தது. ஆனால் அர்ஜுனனால் அர்ஜுனனால் அதை நினைவு கூற முடியவில்லை. இதுவே முழுமுதற் கடவுளுக்கும் அவரது அம்சமான உயிர்வாளிக்கும் உள்ள வேறுபாடாகும். எதிரிகளை தவிர்க்கச் செய்யும் பலமுள்ள வீரன் என்று இங்கு அர்ஜுனன் அழைக்கப்பட்டாலும் தனது முந்தைய பிறவிகளில் என்ன நிகழ்ந்தது என்பதை நினைவுபடுத்திக் கொள்ள அவனால் முடியவில்லை. எனவே ஒரு ஜீவாத்மா பௌதிக மதிப்பில் எவ்வளவுதான் உயர்ந்தவனாக திகழ்ந்தாலும் பரம புருஷருக்கு அவன் என்றுமே ஈடாக முடியாது. பகவானின் நிரந்தர தோழனான எவனும் நிச்சயமாக முக்தி பெற்ற ஆத்மாவே. இருப்பினும் அவன் என்றுமே பகவானுக்கு இணையாக முடியாது. பிரம்ம சமிதியில் பகவான் வீழ்ச்சி அடையாதவர் அல்லது அச்சுதா என்று வர்ணிக்கப்படுகிறார். அதாவது பௌதிகத்துடன் தொடர்பு கொண்டாலும் தன்னை ஒருபோதும் அவர் மறப்பதில்லை. எனவே அர்ஜுனனை போன்ற முக்தி பெற்ற ஆத்மாவாக இருப்பினும் ஜீவாத்மா ஒருபோதும் எல்லா விதங்களிலும் இறைவனுக்கு சமமாக முடியாது. பகவானின் பக்தனாக உள்ள போதிலும் அர்ஜுனன் சில சமயங்களில் அவரது இயற்கையை மற மறக்கிறான். ஆனால் தெய்வீக கருணையின் மூலம் இறைவனது வீழ்ச்சியற்ற நிலையை பக்தனால் உடனடியாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் பக்தியற்றவனும் அசுரனும் அவரது திவ்யமான இயற்கையை புரிந்து கொள்வது சாத்தியமல்ல. எனவே கீதையில் உள்ள இந்த விளக்கங்களை அசுர மூளைகளினால் புரிந்து கொள்ள முடியாது. கிருஷ்ணர், அர்ஜுனன் என இருவருமே இயற்கையில் நித்தியமானவர்கள் என்ற போதிலும் பல கோடி வருட வருடங்களுக்கு முன்பு செய்த செயல்கள் பகவானுக்கு ஞாபகம் இருக்க அர்ஜுனனால் அவற்றை ஞாபகம் கொள்ள முடியவில்லை. தனது உடல் மாற்றத்தின் காரணத்தால் ஜீவாத்மா எல்லாவற்றையும் மறக்கின்றான் என்பதையும், பகவான் தனது சச்சிதானந்த உடலை மாற்றுவதில்லை என்பதால் அவர் நினைவு கொண்டுள்ளார் என்பதையும் நாம் இங்கு கவனிக்கலாம். அவர் அத்வைதா, அவருக்கும் அவரது உடலுக்கும் வேறுபாடு இல்லாதவர் என்று அழைக்கப்படுகிறார். அவருடன் தொடர்புடைய அனைத்தும் ஆன்மீகமானதாகும். ஆனால் கட்டுண்ட ஆத்மாவோ தனது ஜட உடலிலிருந்து வேறுபட்டவன். பகவானுக்கும் அவரது உடலுக்கும் வேறுபாடு இல்லை என்பதால் அவர் பௌதிக மேடைக்கு இறங்கி வந்தாலும் அவரது நிலை சாதாரண உயிர்வாளியிடமிருந்து எப்போதும் வேறுபட்டதாகும். இறைவனது உன்னத இயற்கையை அசுரர்களால் புரிந்து கொள்ள முடியாது. பகவானே இதனை பின்வரும் பதத்தில் விளக்குகிறார். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரி ஹரி போல்.